அறந்தாங்கி நகராட்சி, தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாடு வாரியம் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தல்படி அறந்தாங்கி நகராட்சி குட்டக்குளம் பகுதியில் கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்ட மாபெரும் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு மற்றும் சேகரிப்பு இயக்கம் நடைபெற்றது. நகர் மன்றத் தலைவர் திரு. ஆனந்த் அவர்கள் தலைமையிலும், பதினெட்டாவது வார்டு நகர் மன்ற உறுப்பினர் ஜி. மங்கையர்க்கரசி அவர்கள் முன்னிலையிலும், வர்த்தக சங்க துணைத் தலைவர் வி. ஜி. செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழிக்கழிவுகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குட்டக்குளத்தைச் சுற்றி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் போது பொதுமக்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் விழிப்புணர்வு நோட்டீசுகளும் மஞ்சப்பைகளும் வழங்கப்பட்டன. பின்னர் குட்டக்குளத்தைச் சுற்றி தேங்கியிருந்த பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகள் அகற்றப்பட்டன. அறந்தாங்கி அரசு கலை அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், வளர்மதி நர்சிங் கல்லூரி மாணவிகள் மற்றும் கார்னிவல் நர்சிங் கல்லூரி மாணவிகள் சுமார் இருநூறு நபர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை அறந்தாங்கி நகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் சுரேஷ்குமார் மேற்கொண்டார். துப்புரவு பணி மேற்பார்வையாளர்கள், தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்களும் கலந்து கொண்டனர்.